Hi guys, எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் Ganesh Gandhi. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா த்ரீ சிக்ஸ் பிஎம், டேட் வந்து டுவெண்ட்டி சிக்ஸ்த்து மே. பார்க்க போகிறது வந்து வர வாரம் எப்படி இருக்க போகுதுங்கிறத மட்டும் பார்த்துடலாம். நாளைக்கு என்ன பண்ண போகிறோங்கிறத நாளைக்கு நான் டெலகிராமில் மார்க்கெட் பத்து மணிக்கு மேலே எப்படி ரியாக்ட் பண்ணுதுங்கிறத பார்த்துட்டு நம்ம முடிவு பண்ணிக்கலாம். ஓகேவா? So first of all fine. So twenty three thousand one thirty one forty அப்படிங்கிறது ஒரு மேஜர் ரெசிஸ்டன்ஸ் லெவல். ஓகேங்களா? அந்த இடத்த ஹிட் பண்ணிட்டு கீழே இறங்குறதுக்கான பாசிபிலிட்டிஸ் நைன்டி பர்சன்டேஜ் இருக்கு. ஸோ இந்த இடத்த ஹிட் பண்ண உடனே புட் ஆப்ஷன் வாங்குறது பெஸ்ட்டு. ஆனால் மண்டே வந்து யூஎஸ் மார்க்கெட் லீவ், அதை காரணமாக பயன்படுத்தி அவங்க ஒரு ஷார்ட் மேலே அடிச்சுட்டு அதுக்கப்புறம் சப்போர்ட் லெவலில் இந்த twenty three thousand one thirty one twenty அப்படிங்கிற மாதிரி நிறுத்தவும் முயற்சி பண்ணலாம். ஓகேங்களா? மேலேயே ஓட்டுறதுக்கு முயற்சி பண்ணலாம், புது ரெசிஸ்டன்ஸ் லெவலில் கிரியேட் பண்ணவும் ட்ரை பண்ணலாம். அப்படி நடந்ததுன்னா டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய டார்கெட். இந்த வாரம், அடுத்த வாரம் எலெக்ஷன் ரிசல்ட்டு, அதுக்கு அடுத்த வாரம் நமக்கு நான் சொன்ன மாதிரி பிஜேபியோடைய அலைன்மெண்ட் வந்துடுதுங்கிறதுனால மார்க்கெட்டை மறுபடியும் ஸ்டாண்டர்ட் பொசிஷனுக்கு எடுத்துட்டு வருவாங்க. ஓகேவா? ஸோ இந்த மாதிரி பொசிஷன் வர சொல்ல நமக்கு ரெண்டு அட்வான்டேஜஸ் இருக்கு. நம்பர் ஒன், நான் சொன்ன மாதிரி Intraday ல நம்ம கால் ஆப்ஷன்ஸை அதிகமாக ப்ரிஃபர் பண்ணலாம். அதாவது டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட் இந்த ஸ்பாட்டை கிராஸ் பண்ணுச்சுன்னா வர வாரங்கள் எல்லாமே நம்ம வந்து போன வாரம் எப்படி அப்ப ட்ரேட் பண்ணுமோ அந்த மாதிரி, அதாவது முடிஞ்ச வரையும் எவ்வளவுக்கு எவ்வளவு கம்மியான விலையில கால் ஆப்ஷனை வாங்க முடியுமோ வாங்கிக்கிறது. இதுதான் வர வாரத்துல நம்ம ட்ரேட் பண்ணுவோம். சப்போஸ் அவங்க இந்த twenty three thousand one thirty five கூட வந்து ஒரு ட்ராப் வச்சுக்கோங்க, ஒரு one fifty one seventy five அதாவது டூ ஹண்ட்ரட் வரையும் வச்சுக்கோங்க. டுவெண்ட்டி த்ரீ டூ ஹண்ட்ரட் வரையும் ட்ராப் வச்சுக்கலாம். அது வரையும் அதிகபட்சம் போகலாம். மீதியெல்லாம் ட்ராப்னா உங்களுக்கு மேலே போகிற மாதிரி ஏமாத்திட்டு கீழே இறக்குறது, இதுதான் ட்ராப். ஓகேங்களா? இந்த இடத்துல இதை பிரேக் பண்ணி மேலே போயிட்டு டக்குன்னு கீழே இறக்கிடுவாங்க. இது இங்கே நடந்திருக்கு பார்த்தீங்களா? அந்த மாதிரி மேலே போயிட்டு டக்குன்னு கீழே இறக்கிடுவாங்க. ஸோ எடுத்த உடனே டக்குன்னு நம்ம கால் ஆப்ஷன் வாங்கக்கூடாது, கொஞ்சம் ஸ்பேஸ் விட்டுட்டு அதுக்கப்புறம் வாங்கணும், டைம் கொடுத்துட்டு வாங்கணும். ஓகே, ஸோ சப்போஸ் மேலே போயிட்டு கீழே வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், வர வாரம் வந்து நம்ம புட் ஆப்ஷன் ட்ரேட் பண்ணுவோம். மேலே ட்ரேட் பண்ணிக்காது, திருப்பி மார்க்கெட்டை கீழே எடுத்துட்டு வருவாங்க. இந்த ஸ்பாட்டுக்கு வரும், almost twenty two one seventy five twenty two hundred ரேஞ்சுக்கு வருவாங்க. ஓகேங்களா? ஸோ டேரெக்டாக வராது, இப்படி பிரேக் எடுத்துகிட்டே வருவாங்க. இப்படி இந்த பொசிஷனில் வந்து நிற்கும். இங்கே வரும் இருபத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி அறுபத்தி ஏழு வரையும் வரலாம். நாளைக்கு லீவுங்கிறதுனால எனக்கு தெரிஞ்சு பெரும்பாலும் அவங்க இந்த இடத்துலயே நிறுத்துறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க.
அப்படி வாலட்டைல் கொடுக்குறாங்கன்னா கீழே எடுத்துட்டு வந்துட்டு மேலே எடுத்துட்டு போக முயற்சி பண்ணலாம். ஸோ நம்ம இப்போதைக்கு கெஸ் தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ரியல் Prediction என்னால் பண்ண முடியாது. ஏன்னா நமக்கு ரெண்டு நாள் நடுவில் we leave இருந்திருக்கு, ஃபினான்ஷியல் ரிப்போர்ட் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அப்போ ரேஷியோ எல்லாமே மாறும். ஸோ அந்த ரேஷியோ படி நமக்கு இதான் பாசிபிலிட்டிஸ். பட் ஓவரால் கிளான்ஸில் நம்ம பார்க்க சொல்ல மார்க்கெட்டு கேப் அப் ஓப்பனிங் இருக்கிறதுக்கு பாசிபிள் இருக்கும், மார்க்கெட் மேலே போகிறதுக்கு பாசிபிள் இருக்கும். ஏன்னா ஃப்ரைடே வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டை ஒரே இடத்துல நிறுத்திட்டாங்க முடி முடிக்காம. ஸோ இப்போ நம்ம இருக்கிற இடம் வந்து இந்த பொசிஷன் வந்து ஒரு நான் கிளியர். ஓகே, ஸோ அவங்க கணக்குப்படி பார்த்தீங்கன்னா மேலே ஹிட் ஆகிட்டு தான் கீழே வரணுங்கிறதுனால நாளைக்கு கேப் அப் கொடுத்து இந்த ஸ்பாட்டை ஹிட் பண்ணிட்டு கீழே வரலாம் அப்படிங்கிறது தான் என்னோட எதிர்பார்ப்பு. ஸோ Nifty நாளைக்கு நம்ம ட்ரேட் பண்ணணும் அப்படின்னா ரிஸ்க் எடுத்து இந்த இடத்துல புட் ஆப்ஷன் வாங்கணும். அப்படி இல்லைன்னா ஃப்ரீயாக விட்டுட்டு செகண்ட் ஹாஃப்ல ட்ரேட் பண்ணுங்க. ஸோ இல்லைன்னா பதினொன்றரை மணிக்கு மேலே என்ன நடக்குதுன்னு பார்த்துட்டு நம்ம முடிவு பண்ணிக்கலாம். அஃப்கோர்ஸ் நான் அதை உங்களுக்கு டெலகிராமில் போஸ்ட் பண்ணுறேன். பேங்க் Nifty யை பொறுத்த வரைக்கும் இவங்க இன்னும் அந்த ஃபிஃப்டி தௌசண்ட் ரேஞ்சுக்கே போகலை. ஸோ ஃபிஃப்டி தௌசண்ட் போனாதான் நம்ம அடுத்த லெவலுக்கே போகணும். அதாவது Nifty க்கு ஈக்குவல் பொசிஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் இப்போ Nifty பார்க்குறீங்க இல்லையா லெஃப்ட் சைடில், இப்போ Bank Nifty பார்க்குறீங்க. ஸோ இப்போ Bank Nifty பொசிஷன் பொறுத்த வரைக்கும் இந்த ஸ்பாட் இங்கே இருக்காங்கன்னா இவங்க வந்து இந்த இடத்துல இருக்கணும். எவ்வளவு? Almost fifty thousand two hundred இருக்கணும். அந்த இடத்துக்கு அவங்க இன்னும் வரல. ஸோ Bank Nifty இன்னும் மேலே ஏறுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் அதிகமாக இருக்கு. நம்ம என்ன பண்ணலாம்னா என்னை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் வாலட்டைல் இருந்தாலும் ஸ்டாப் லாஸ் அதிகமாக எடுக்காம Bank Nifty ட்ரேட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணலாம். இந்த வாரம் பிளான் நமக்கு Bank Nifty தான் அதிகமாக இருக்கும். Profit அதிகமாக கிடைக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் அதிகமாக இருக்குது Nifty யை கம்பேர் பண்ண சொல்லும். எனக்கு தெரிஞ்சு Nifty யை அவங்க நிறுத்தி வைப்பாங்க. ஐ மீன் ஸ்லோவாக மூவ்மெண்ட்ஸை கொடுத்துட்டு பேங்க் Nifty யை வாலட்டைல் மூலியமாக அடி அடின்னு அடிக்க போகிறாங்க. அதுதான் அதிகமான எதிர்பார்ப்பு இருக்குது. ஏன்னா பப்ளிக் பேங்க் செக்டர் பேங்க்ஸ் எல்லாமே Profit ரிப்போர்ட் கொடுத்துட்டு இருக்காங்கன்றதுனால மிட் கேப் ஸ்டாக்ஸ், மிட் கேப்ல இருக்க Bank Nifty பேங்கிங் ஷேர்ஸ் எல்லாமே ஏறிட்டு இருக்கு. அதனால Bank Nifty அதிகமாக ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே சமயம் Finance Nifty நமக்கு டியூஸ்டே ஜீரோ ஹீரோங்கிறதுனால அது மேலே கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. மிட் கேப் Nifty எப்படி போக போறாங்கன்றதை முடிவு பண்ணலாம். அஃப்கோர்ஸ் அவங்க Nifty யை பொறுத்த மாதிரி தான். செகண்ட் ஹாஃப்ல இல்லை ஏதாவது வாய்ப்பு கிடைச்சதுன்னா மட்டும் நம்ம மிட் கேப் Nifty நாளைக்கு எக்ஸ்பைரியில இருக்கு. ஸோ அது ஜீரோ ஹீரோ ப்ளே பண்ணலாம். ஓகே, மற்றபடி நம்ம வேற எதுலேயுமே இன்வால்வ் ஆக வேண்டாம். ஃபியூச்சர் ஆப்ஷன்ஸும் வேண்டாம். இப்போதைக்கு நம்ம க்ரூட் ஆயில் தான் சாரி இன்ஃபோசிஸ் தான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். இன்னும் அவங்க பிரேக் அவுட் ஆகலை. நமக்கு பதினெட்டு புள்ளி பதினஞ்சு பிரேக் பண்ணாங்கன்னா மட்டும் கால் ஆப்ஷன்ஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகேங்களா? அது வரையும் நம்ம வெயிட் பண்ணலாம். ம் வேற ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட்ஸில் போஸ்ட் பண்ணுங்க. மற்ற நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you, take care, bye.